ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் மல்லிப்பூ செடி துளிர் எடுக்காமல் இருக்குது. நீங்கள் ப்ரூனிங் பண்ணதுக்கப்புறமா இருக்கட்டும், இல்லை நீங்கள் வாங்கி வச்சு வெறும் குச்சியாக இருக்குது, செடி வந்து எதிர்பார்த்த அளவில் தழைஞ்சு வரலை அப்படின்னா இந்த டிப்ஸும் உரங்களும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா என்னுடைய கார்டனில் ஒரு 15 வகையான மல்லி இருக்கு இல்லையா, காக்கட்டான், ஜாதி, முல்லை, மல்லியிலே நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே இந்த சீசனில் கொஞ்சம் ப்ரூனிங் பண்ணி விட்டுருக்கேன். ப்ரூனிங்க்கு அப்புறம் தாங்க நல்லா துளிர் எடுக்க வைக்கணும். எந்த அளவுக்கு துளிர்கள் வருதோ அதுக்கப்புறம் வர அந்த செடியில் ஆரோக்கியமான மொட்டுக்கள் வைக்கும், இலைகள் வந்து ரொம்ப நல்லா செழிப்பாக வரும், பூச்சி தாக்குதல் எதுவுமே இல்லாமல் நல்லா சூப்பராக வரத்துக்கு இந்த டிப்ஸு உரங்கள் எங்கள் பெரியப்பா சொன்னதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் ஊருக்கு போகும்போது எங்கள் பெரியப்பா நிறைய தோட்டத்தில் மல்லி, முல்லை, ஜாதி எல்லாமே போட்டு வச்சுருப்பாங்க. அவங்க கொண்டு போய் சேல் பண்ணுவாங்க, முடிஞ்சது போக வீட்டுக்கும் வச்சுக்குவாங்க. அதிகப்படியான பூக்கள் உற்பத்தி பண்ணிகிட்டே இருப்பாங்க. இப்போது லாக்டவுன் பீரியடெல்லாம் நாங்கள் 3 வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு ஊருக்கு போகல. உங்களுக்கு நான் போகும்போது எங்களுடைய கார்டனில் அங்கே என்னென்னலாம் இருக்குது, கழனின்னு சொல்லுவாங்க இல்லையா, கொல்லி, அங்கே என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ நான் கொடுக்குறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிறைய விதமான பூச்செடிகள், அதுக்கப்புறம் விவசாயம் செய்யக்கூடிய எல்லா இடத்தையும் உங்களுக்கு ஓவரால் சுற்றி காட்டுறேன். அவங்க சொன்ன சில டிப்ஸு உரங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பாருங்கள். நம்ம கார்டனில் தரையில் வச்சுருந்தாலும் சரி, நீங்கள் மாடி தோட்டத்தில் சின்ன தொட்டியில் வச்சுருந்தாலும் இந்த டிப்ஸு உரங்கள் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது என்னுடைய கார்டனில் கட் பண்ணி விட்டு ஒரு 10 நாள் கூட ஆகலை, எந்த அளவுக்கு தளிர்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்குன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் நான் கொடுத்த கேர் அப்படின்னா இந்த உரத்தை நான் கொடுத்துருந்தேன். கொஞ்சமாக நல்ல ஒரு வெயில் படுற இடத்துல வைக்கணும். முக்கியமாக நீங்கள் மல்லியை கட் பண்ணிட்டீங்க, ரோஜா செடி மாதிரி கேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா துளிர்கள் அந்த அளவுக்கு வராது. நீங்கள் என்னதான் ஊட்டமான உரம் கொடுத்தாலும். மல்லி, ஜாதி, முல்லை எல்லாம் நம்ம ஊருக்கு நல்லாவே வரக்கூடிய செடி. எந்த அளவுக்கு மொட்டை வெயில், உச்சி வெயில் படுற இடத்துல நீங்கள் வைக்கிறீங்களோ அவ்வளோ நல்லா செழிப்பாக வளரும், பூக்களும் பூக்கும். அதே ரோஜா செடி நீங்கள் நாட்டு ரோஸ், பன்னீர் ரோஸ்லாம் நல்லா வெயிலில் வைக்கலாம். கொஞ்சம் சீசனுக்கு பூக்கக்கூடிய ரோஜா செடிகள் நம்ம நிழலில் வைப்போம் இல்லையா, ப்ரூனிங் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கேர் கொடுக்கணுன்ட்டு அந்த மாதிரி மல்லி செடியை கொண்டு போய் வச்சிடாதீங்க. எந்த இடத்துல நல்லா வெயில் படுதோ எப்பவுமே நீங்கள் வச்சு அங்கே பூக்கள் வருது இல்லையா, அதே இடத்துல வச்சு விட்டுருங்க. இன்னைக்கு இந்த மல்லியில் எவ்வளோ துளிர்கள் ஒவ்வொரு இடத்துல கட் பண்ணதுக்கு கீழே அதிகப்படியான தளிர்கள் வந்திருக்குன்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மட்டும்தாங்க தண்ணி கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ப்ரூனிங் பண்ண போறீங்க அப்படின்னா சீசன்லாம் எதுவுமே கிடையாது. மல்லி உங்கள் கார்டனில் பூத்து முடிஞ்சிட்டு அப்படியே தளிர் விடாமல் இருக்குது அப்படின்னா நீங்கள் ப்ரூனிங் பண்ணலாம். இந்த சமயம் ரொம்பவே நல்லது. நான் ப்ரூனிங் பண்ணதும் உங்களுக்கு வீடியோஸ் கொடுத்துருக்கேன். நம்ம கார்டனில் இருக்கக்கூடிய மல்லி 15 வகையான மல்லி பற்றியும் கீழே வீடியோஸ் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். ரொம்பவே உங்களுக்கும் மல்லி வளர்க்க பிடிக்கும் அப்படின்னா இந்த டிப்ஸை எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க.
சீசன் வரத்துக்கு முன்னாடி நம்ம எந்த அளவுக்கு ப்ரூனிங் பண்ணி விட்டுட்டு உரங்கள் கொடுத்து செடியை நல்லா தேத்தி வைக்கிறோமோ அதுக்கப்புறம் நம்ம எதிர்பார்க்குற அளவு நல்லா பூக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த சீசன் முடியுது அப்படின்னா வெயில் அதிகம் வரும்பொழுது தான் மல்லி நல்லா பூக்கும். என்னுடைய கார்டனில் இருக்கக்கூடிய 14 வகை மல்லி, ராமேஸ்வரம் மல்லி மட்டும் நான் எதுவும் ப்ரூனிங் பண்ணலை, ஏன்னா அது இப்போ தான் நான் ரீசெண்டாக வாங்கி வச்சது. மற்ற 14 வகையான மல்லி செடிங்களும் ப்ரூனிங் பண்ணி நல்லாவே செழிப்பாக ஒரு செடியில் நிறைய துளிர்களும் இன்னொரு செடியில் துளிர் வராமலாம் இல்லை, கிட்டத்தட்ட எல்லா விதமான செடிங்கள்லையும் எதிர்பார்த்த அளவுக்கு சரியான துளிர்கள் கீழே இருந்து கூட நிறைய புது புது ஸ்டெம்ஸ் எல்லாம் கூட வந்திருந்தது. நீங்களும் இந்த டிப்ஸ் எல்லாம் ட்ரை பண்ணுங்க. இன்னைக்கு இதில் 2 உரம் பார்க்குறோம். ஒன்று எது கிடைச்சாலும் நீங்கள் ப்ரூனிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு 3 நாள் கழித்து இதை நீங்கள் கொடுத்துட்டு விடுங்க. ப்ரூனிங் பண்ணதுக்கப்புறம் நார்மலாக தண்ணி விடுறோம் இல்லையா, அதுவே போதுமான அளவு. செடியை கொஞ்சம் ஆற போட்டுட்டு மண்ணை லைட்டாக கிளறி வச்சுட்டு நீங்கள் கொடுக்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா தவிடு உமின்னு சொல்லுவாங்க இல்லையா, உங்களுக்கு அது கிடைக்காது, நான் மாட்டு தீவனம் வாங்குற இடங்கள்லாம் கிடைக்கல அப்படின்னா நம்ம ரேஷன் கோதுமை புடைப்போம் இல்லைங்களா, கோதுமையை வேஸ்ட் பண்ணாதீங்க, அதை நமக்கு எடுத்துக்கலாம். நீங்கள் அதை கழுவி காய வைக்கும்பொழுது கூட அந்த தண்ணிங்களை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதில் வர அந்த உமிழ் தவிடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நல்லா போட்டு தண்ணியில் கரைச்சி வச்சிருங்க. அதை கரைச்சி வச்சுட்டு தண்ணி கூட சேர்த்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த அளவுக்கு வளர்ச்சி நல்லா இருக்கும். அடுத்ததாக இன்னொரு உரம்னு பார்த்தீங்கன்னா மாட்டோடைய தொழு உரம் தான் எடுத்துக்கிறீங்க. நீங்கள் பச்சையாக சாணி இருக்குது அதை எடுத்துக்க போகிறீங்க அப்படின்னாலும் ரெண்டுமே ஓகே தான். நான் நல்லா வரட்டி மாதிரி இருக்கக்கூடிய இந்த சாணி இருக்குல்ல அதை எடுத்து வச்சுருக்கேன். அந்த தொழு உரத்து கூட கொஞ்சமாக நாட்டு சக்கரை சேர்த்து ஒரு 7 நாள் கிட்ட நல்லா நொதிக்க வச்சுருங்க. ஒவ்வொரு முறையும் நீங்கள் திறந்து பார்க்குறீங்க அப்படின்னா காலையில் ஒரு முறை, ஈவினிங் ஒரு முறை ஷேக் பண்ணி விட்டுட்டு கிளறி விட்டுருங்க. மற்றபடி மூடி வச்சு நிழலான இடத்துல ஸ்டோர் பண்ணிவிட்டு நீங்கள் அதில் நிறைய நுண் உயிரிகள் பெருங்கியிருக்கும். செடிக்கும் மண்ணுக்கும் நல்ல வளமாக இருக்கக்கூடிய நுண் ஊட்டச்சத்தை இந்த தண்ணி உங்களுக்கு கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டுமே நீங்கள் 15 நாளைக்கு இடைவெளியில் ஒரு ஒரு முறை கொடுத்தாலே போதும். 1 லிட்டர் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா 10 லிட்டர் தண்ணியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ரொம்ப அதிகமாக கொடுத்துட்டீங்க அப்படின்னாலும் இலைகள் கொட்டி போயிடும். உங்கள் கார்டனில் மல்லி மட்டும்தான் இல்லை, எல்லா விதமான செடிங்களும் நீங்கள் ப்ரூனிங் பண்ணதுக்கப்புறம் இந்த டிப்ஸையும் உரங்களையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போது இன்றைக்கி இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நான் கீழே லிங்க் கொடுக்குறேன், நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you, bye bye, have a pleasant day.